அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் எஸ்எஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மூலிகை ஒரு அற்புதமான மூலிகை. இது அல்சரை போக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்தது. இந்த மூலிகை நம்முடைய குடல் புண்களை ஆற்றக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியது. அதே நேரத்தில் உடலிலே வெளிப்பகுதியிலே நம்முடைய தோள்களில் ஏற்படக்கூடிய மருக்களை உதிரச் செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் செய்கிறது. இந்த செடி இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று பச்சை நிறம், இரண்டாவது சிகப்பு நிறத்தில் இந்த செடி காணப்படுகிறது. இந்த செடியோட பெயர் அம்மன் பச்சரிசி, அம்மான் பச்சரிசி என்று சொல்வார்கள், அம்மன் பச்சரிசி என்றும் சொல்வார்கள். இது வயல்களிலே ஈரப்பாங்கான இடங்களிலே அதிகமாக காணப்படும் இந்த செடிதான் அது. இது சிகப்பு நிறமான அம்மன் பச்சரிசி, அம்மான் பச்சரிசி என்றும் சொல்லலாம். இது பாருங்கள், இது சிகப்பு நிறத்தில் இருக்குது. இந்த இலைகள் பாருங்கள், இதை எங்கே கிள்ளினாலும் பால் வரும். இந்த செடியை உடைத்தாலும் பால் வரும், இலைகளை கிள்ளினாலும் பால் வரும். இந்த இலை ஒரு அற்புதமான வேலையை செய்கிறது. இந்த தண்டுகள் முதற்கொண்டு சமூலமாகவே பயன்படுத்தலாம். இந்த இலையை பறித்து பச்சையாகவே சாப்பிடலாம், பச்சையாகவே சாப்பிடலாம். இது நன்றாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இந்த கேழ்வரகெல்லாம் பச்சை கேழ்வரகு சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு இதோட டேஸ்ட்டு நல்லா தெரியும். இது பாருங்கள், லைட்டாக துவர்ப்பு சத்தும் இந்த கேழ்வரகு போன்ற அந்த அந்த பாலோடு மென்று நம்ம சாப்பிடும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய, அதாவது குடலில் ஏற்படக்கூடிய புண்களை, ரணங்களை ஆற்றக்கூடிய அற்புதத்தை இந்த அம்மான் பச்சரிசி செய்கிறது. இந்த அம்மான் பச்சரிசி அதிகம் நம்முடைய பகுதிகளிலே எல்லா இடங்களிலும் விளையக்கூடிய, முளைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான். இது எங்கு வேண்டுமானாலும் கிடைக்கும். இது கிடைக்காத இடங்கள் இல்லை. அதனால் இந்த செடியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இது ஒரு பெரும், அதாவது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய இந்த அல்சர் என்று சொல்லக்கூடிய அந்த நோயை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை இது. இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அல்சருக்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால், இந்த சமூலத்தை, இந்த இலைகளை எல்லாம் எடுத்து பறித்து கொண்டு இதை நன்றாக மை போன்று அரைத்து பசு தயிரில் பசுந்தயிர் பசுந்தயிரில் கலக்கி, அதாவது ஒரு நெல்லி உருண்டை அளவு, நெல்லிக்காய் அளவு பசுந்தயிரில் கலந்து வெறும் வயிற்றில் காலை ஒரு வேளை மட்டும் காலை காலை இதை பருகி வரும்பொழுது ஒரு பத்து நாள் பருகினாலே போதும், உங்களுக்கு குடலில் ஏற்பட்ட புண்களை ஆற்றக்கூடிய அற்புதத்தை இது செய்கிறது. இந்த அல்சர் என்று சொல்லக்கூடிய இந்த நோயை அடியோடு மாற்றக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அம்மன் பச்சரிசி. அது மாத்திரமில்லை, இது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பாலை அதிகரிக்கக்கூடிய அற்புதத்தையும் செய்கிறது. இதை நிழலில் நிழலில் காய வைத்து பதப்படுத்தி அரைத்து பவுடராக்கி வைத்துக்கொண்டு இதை பசும்பாலில் கலந்து காலை மாலை குடித்து வர பெண்களுக்கு, குழந்தை பெற்ற பெண்களுக்கு பால் அதிகமாய் வருவதற்கு இது பெரு பேருதவியாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மூலிகையை அனைவரும் பயன்படுத்தலாம். இதை பச்சையாகவே அப்படியே எடுத்து மென்று சாப்பிடலாம். இதில் எந்த தீங்கும் ஏற்படாது. இது ஒரு நல்ல ஒரு மூலிகை. அதே போல் மருக்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு உடலிலே அங்கங்கே மருக்கள் வரும்பொழுது இந்த இலை, இந்த செடியை பறித்து இதை கிள்ளி இதில் ஒரு பால் வரும், வெள்ளையாக பால் இருக்குது பாருங்கள், வருது பாருங்கள். இந்த பாலை அந்த மரு எங்கே இருக்கிறதோ அந்த மரு மேலே அதை சுற்றி போட்டு வந்தாலே ஒரு மூன்று நாள் நான்கு நாள் போட்டாலே அந்த மரு இருந்த இடம் தெரியாமல் உதிர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை தான் அம்மான் பச்சரிசி. இந்த மூலிகையை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.